thirumavalavan பேசுவது தவறுன்னு சொல்ற துணிச்சல் ரெண்டு கட்சிக்கும் கிடையாது. கொடுக்கிற மனசும் கிடையாது. thirumavalavan பேசுறது தப்புன்னு சொல்ற தைரியமும் கிடையாது. மௌனமா தான் இருப்பாங்க.
முன்கூட்டியே ஒப்புக்கொள்ளவே வழியே இல்லை, ஒப்புக்கொள்ள மாட்டார்கள். ஆனால் அந்த party fund will play key role in both alliance.
எங்கள் கட்சிக்கு நீங்கள் கொடுக்கலாம், தனியாக அனுப்பி உங்களை தோக்கடிப்போம். எங்களுக்கு எம்எல்ஏ பதவி எம்பி பதவி கனவே கிடையாது. உங்கள் கட்சி ஆட்சிக்கு வராமல் தடுப்போம் அப்படின்னு தில்லா வெளியே போகிற கட்சி ஒன்று சொல்லுங்கள். நாம் தமிழரே கூட்டணி ஆட்சிக்குன்னு வந்தாலும் வந்துடுவார் ஏடிஎம்கே கூட.
கூட்டணி ஆட்சியில் பங்கு கேட்கிற அந்த வலிமையும் உறுதியும் இந்த thirumavalavan போன்ற தலைவர்களுக்கு தொடர்ந்து இருந்தால் கூட்டணி ஆட்சி சாத்தியம்தான்.
திமுகவோ அதிமுக நினைக்கிறாங்க, முன்னாடியே ஒத்துக்கிட்டோம்னா மக்கள் ஓட்டு போட மாட்டாங்க, நம்ம பலவீனமாக இருக்கும்னு நினைப்பாங்க அப்படின்னு நினைக்கிறாங்க. திமுகவுக்கு அது எதனாலன்னா, அது ஒரு பிட்டர் எக்ஸ்பீரியன்ஸ் இன் 1980.
ஸோ ஆட்டம் 2026இல் இந்த கூட்டணி ஆட்சி என்பதுதான் பிரதானமான இலக்காக இருக்கும்.
கூட்டணி ஆட்சிக்கு ஒத்துக்கிட்டா கூட அந்த ஒப்பந்தத்தை எழுதி மடிச்சு கவர்ல போட்டு பசை போட்டு ஒட்டி உள்ள வச்சுக்குவாங்களே தவிர அவ்வளவு சுலபத்தில் வெளியே சொல்லுவாங்கன்னு எனக்கு நம்பிக்கை இல்லை தேர்தலுக்கு முன்னாடி.
ஒரு கட்சிக்கு 90, ஒரு கட்சிக்கு 60, ஒன்று 40, 30 அப்படி வந்ததுன்னா மந்திரி சபையில் அகாமடேட் பண்ண வேண்டியது காலத்தின் கட்டாயமாக வந்தாதான் வருமே தவிர இவங்க ரெண்டு பேரும் ஒத்துக்கிட்டு செய்வாங்கன்னு நான் நினைக்கல.
கண்டிப்பாக திமுக இன்டாக்டாக இருந்தால் இந்த கூட்டணி ஆட்சி பற்றி கவலைப்படாது. யார் அறிவிச்சாலும் கவலை இல்லை. அதிமுக ஒரு வழியே இல்லை, அதிமுக அறிவித்தாக வேண்டும்.
இன்னொரு முக்கியமான விஷயம் thirumavalavan அவர்கள் பேசினது விவாத பொருளா மாறினது கூட்டணி ஆட்சி குறித்து, அதிகாரத்தில் பங்கு அப்படிங்கிறது குறித்து. இது தமிழ்நாட்டுல சாத்தியமா சார்?
அதிகாரத்தில் பங்கு என்பதற்கு இரண்டு பெரிய திராவிட இயக்கங்களும் நிச்சயமாக ஒப்புக்கொள்ளாது. அதாவது அதை நோக்கிய சூழ்நிலைக்கு தள்ளப்பட்டாலே ஒழிய, அதாவது ரெண்டு பேருக்கும் திமுகவுக்கு ஒரு முறை அந்த நிலை நேர்ந்தது, அதிமுகவுக்கு இன்னும் நிலை நேரலை. திமுகவுக்கு அந்த நிலை நேர்ந்த போது இங்கே நண்பருடைய kubendran சொன்னார், அதுக்கு முன்னாடி வர்றேன். 2006 நடந்ததை சுவாரஸ்யமாக சொல்கிறேன். ஏன்னா அப்போது சட்டமன்ற குழு தலைவராக சுதர்சனம் இருந்தார், முக்கிய பொறுப்பில் திரு பீட்டர் அல்போன்ஸ் இருந்தார், நண்பர் ஞானசேகரன் போன்றவர்களுக்கெல்லாம் மந்திரியாக வேண்டும் என்ற விருப்பம் இருந்தது. அவரெல்லாம் எனக்கு மிக நெருங்கிய நண்பர்கள். அவர் முறை என்ன பண்ணாங்க, கலைஞரிடமே போய் கேட்பதுன்னு கேட்டாங்க. சுதர்சனத்துக்கு ப்ரெஷர், ரூம் உள்ள கடுமையான ப்ரெஷர், மந்திரி சபையில் இடங்களுங்கன்னு. உடனே போய் கேட்ட உடனே கலைஞர் சிரித்து கொண்டே ஆற்காடு வீராசாமி அருகில் இருந்திருக்கிறார். ஒரு 4 பேர் பேரை எழுதி, அந்த 4 பேர் இவங்க உங்கள் 4 பேர் நியமிக்கிறதுக்கு எழுதி அதை மேலிடத்தில் ஒப்புதல் வாங்கிட்டு வந்துருங்க, அந்த 4 பேரை போடலான்னு நான் அறிவிச்சிட்றேன்ட்டார். அவருக்கு தெரியும் இந்த சிக்கல், இந்த 4 பேர்னா 40 பேர் அடிச்சுக்குவாங்க, அந்த 40 எம்எல்ஏவும் அடிச்சுக்குவாங்கன்னு அவருக்கு தெரியும்.
அதில் என்ன ஆயிடுச்சுன்னா, கடைசியில் திருமதி சோனியா காந்தி அதெல்லாம் வேணாம், don't disturb the senior man அப்படின்னு சொல்லிட்டு இவங்களை திருப்பி அனுப்பிவிட்டார். இதை எனக்கு சொன்னவர்கள் அன்றைய சட்டமன்ற காங்கிரஸ் கட்சியினுடைய நிர்வாகிகளாக இருந்தவர்கள். இது ஒரு பக்கம். அதோட ரிலேட்டடாக தான் நான் திரு kubendran அவர்களுக்கு பதில் சொல்லணும்னு நினச்சேன். ஆசை இருக்கலாம் கார்த்தி சிதம்பரம் போன்றவர்களுக்கு. அவர் தேர்தலில் போட்டியிடுறதுக்கு முன்னாடி இதெல்லாம் பேசியிருந்தாருன்னா, அவருக்கு முதல்ல போன தடவை ராகுல் காந்தி சீட்டே கொடுக்கக்கூடாதுன்ட்டார். இந்த முறை ஏதோ ஒரு கட்டாய சூழ்நிலையில் அவருக்கு சீட்டு வந்தது. அங்கே இருக்கக்கூடிய உள்ளூர் காங்கிரஸ் எல்லாம் கடுமையாக எதிர்ப்பு தெரிவித்த நிலையிலையும், திமுகவும் எதிர்ப்பு தெரிவித்த நிலையிலையும், காங்கிரஸ் கட்சியினுடைய மேலிடம், நான் உங்களுக்கு அளித்த ஒரு தனிப்பெட்டியிலேயே கூறியிருக்கிறேன், அண்மையில் நான் டெல்லி சென்று வந்தபோது தெரிஞ்ச தகவலை, காங்கிரஸ் கட்சியினுடைய மேலிடம் திராவிட முன்னேற்ற கழக கூட்டணியில் நீடிப்பதில் மிக உறுதியாக இருக்கிறது, தெளிவாக இருக்கிறது. ஒன்லி ரிலையபிள் பார்ட்னர் is DMK ன்னு நினைக்கிறாங்க.
26லயும்
ஆல் இண்டியா லெவலில் அவங்க வந்து இன்றைக்கு கொஞ்சம் கொஞ்சமாக பிஜேபியை வந்து ஆல்டர்னேட்டிவ் இது வந்து ஒரு வலிமையான கூட்டணியை கட்டமைத்து இந்த தடவை கொஞ்சம் நெருக்கி இறுக்கி ஒரு 100 சீட்டு கம்மியாக வந்தாலும் வந்துட்டோம், அடுத்த தடவை கொஞ்சம் பண்ண முடியும் அப்படின்னு நினைக்கிற போது திமுகவை they won't disturb இந்த ப்ரெசன்ட் அலையன்ஸு. திமுகவுக்கு இருக்கக்கூடிய அதிருப்தி, வெவ்வேறு காரணங்களால் இருக்கக்கூடிய அதிருப்தி, அதையும் மீறி இந்த கூட்டணி கட்டமைக்கப்பட்டால் திமுக தான் வலிமையான கூட்டணியாக இருக்கும், நம்பர் 1 கூட்டணியாக இருக்கும். அதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. அவர்களுக்கு இந்த சூழ்நிலையும் மீறி, வலிமையான கூட்டணின்ற சூழ்நிலையும் மீறி இடங்கள் குறைந்தால்தான் thirumavalavan போன்றவர்களுடைய கனவு நிறைவேறும். ஆனால் தேர்தலுக்கு முன் நிபந்தனையாக திமுகவும் ஏற்காது, அதிமுகவும் ஏற்காது. அதிமுகவிடம் பல கட்சிகளை சேர்க்க வேண்டிய கால கட்டாயத்தில் இன்றைக்கு அதிமுக இருக்கிறது. ஏற்கனவே அதிமுக சிதறுண்டு இருக்கிறது. முதலில் கட்சியை ஒருங்கிணைத்தால்தான் வலிமையான கூட்டணி வரும் என்று 6 முன்னாள் அமைச்சர்கள் போய் எடப்பாடி பழனிசாமியிடம் மன்றாடினார்கள். அவர்கள் பேச்சு எடுபடவில்லை. ஆனால் தொடர்ந்து அவர்கள் அதே கருத்தோடு தான் இருக்கிறார்கள். கட்சிக்குள் இதை மேலும் மேலும் அழுத்தம் கொடுத்தால் கட்சி மீண்டும் ஒரு பிளவை சந்திக்க நேரிட்டுவிடும் என்பது அவர்களுடைய பார்வையாக இருக்கிறது. ஆகவே முதல்ல அதிமுக வலிமைப்படுத்தினாதான் வேற யாரையாவது இழுக்க முடியுமான்னு பார்க்க முடியும். 2 பேர் தான் திமுகலேருந்து வர்றதா இருந்தால் லெப்டும் திருமாவும் வரலாமான்னு அவர் நினைச்சிட்டு இருக்காரு. அவருக்கு இருக்கக்கூடிய வியூக வகுப்பாளர் இப்போ எல்லாம் வியூக வகுப்பாளரை நம்பி அரசியல் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. எம்ஜிஆர் காலத்திலோ கலைஞர் காலத்திலோ இந்த வியூக வகுப்பாளர்லாம் கிடையாது. எம்ஜிஆர் மக்களை நம்பினார், கலைஞரும் அப்படிதான்.
ஜெயலலிதா கூட இல்லைன்னு நினைக்கிறேன்.
செல்வி ஜெயலலிதாவும் வியூக வகுப்பாளரை பண்ணலை. இவர் எடப்பாடி பண்ணுறாரு, இவர் ஸ்டாலின் பண்ணார் பிரசாந்த் கிஷோரை வச்சுக்கிட்டு. அதுக்கு முன்னாடி ஸ்டாலின் அவர்களுக்கு கலைஞருக்கு வியூக வகுப்பாளராக மாறன் தான் இருந்தார், பிரசாந்த் கிஷோர்லாம் இல்லை.
மோடி பண்ணாரு.
ஆகவே எதற்காக நான் சொல்றேன்னா, இந்த வியூக வகுப்பாளர் விஜய் ஒருத்தரை வச்சிருக்காரு, அவரும் புசியும் தவிர வேற யாருமே பார்க்க முடியாதான். ஆரோக்கியசாமி, புசி, விஜய், பிஏ, இந்த 3 பேர் தான் விஜய் பார்க்க முடியுமா? அவர் ஒரு மாற்றத்தை தருவார்னு சில பேர் ஒரு பிம்பத்தை கட்டமைக்கிறாங்க. அவர் எம்ஜிஆர் அல்ல. எம்ஜிஆர் மலை என்றால் ஒரு மடு கூட கிடையாது, அதுக்கும் கீழே என்ன இல்லை இல்லை, நிச்சயமாக முடியாது. அவர் சீமான் வந்து என்ன நினைச்சார், தம்பி என் தலைமையை ஏற்கட்டோம்னாரு சீமான். அவர் என்ன பண்ணிட்டாரு, அவர் அது சரியா வராதுன்னு உடனே இப்போ சீமான் விட்டார். சீமான் அவர் kubendran சரியாக சொன்னது போல நாங்கள் சில தேர்தல் களங்களுக்கு கருத்து கணிப்புக்காக போனப்போ பார்க்குறோம், இளைஞர்கள் பேப்பரை வாங்கினா டிக் பண்ணுறது சீமான் தான் ஃபஸ்ட்டு. அதுக்கு பிறகுதான் வேற ஆப்ஷனை பார்க்குறாங்க. சீமான் இதுவாக இருக்கார். ஆகவே பல முனை போட்டி ஏற்படுகிற சூழ்நிலையில் திராவிட முன்னேற்ற கழக கூட்டணி வலிமையாக இருக்குமானால் அதுதான் நம்பர் 1 இருக்கும். ஆனால் அதையும் மீறி அதிருப்தி மேலோங்கி அதிமுக பக்கம் ஒரு 2-3 கட்சி சேர்ந்துருதுன்னு வச்சுங்க, இவங்களும் பிரிஞ்சவங்க சேர்ந்துட்டாங்கன்னு வச்சுங்க, அப்போது there maybe ஒரு ஸ்பிளிட் வெர்டிக்ட் வரலாம். அப்படி வந்தாதான் அப்போ ப்ரெஷர் கொடுக்க முடியும், இந்த தடவை எங்களுக்கு 2 மந்திரி கொடுன்னு.
ஆஃப்டர் எலெக்ஷன்ஸ்
அதற்கு முன்னாடி இதை ஏற்றுக்கொள்ளுகிற நிலையில் திமுகவோ அதிமுகவோ
இல்ல கூட்டணியின் பலத்தோட தான் தனியா திமுக மட்டும் நின்னு ஜெயிக்கலைங்கும் போது கூட்டணியின் பலத்தோட தான் ஒரு வெற்றி கிடைக்குதுங்கும் போது கூட்டணி ஆட்சின்னு அவங்க கேட்கறதுல ஒரு உரிமை இருக்குல்ல, அதுவே அது கேட்பதே தவறுங்கிற மாதிரி திராவிட கட்சிகள் டீல் பண்ற.
இல்லை. அவங்க என்ன நினைக்கிறாங்கன்னா, அது வந்து ஒரு சரியான பார்வையானா அது தனி விவாதத்துக்குரியது. திமுகவோ அதிமுக தான் நினைக்கிறாங்க. முன்னாடியே ஒத்துக்கிட்டோம்னா மக்கள் ஓட்டு போட மாட்டாங்க, நம்ம பலவீனமாக இருக்கும்னு நினைப்பாங்க அப்படின்னு நினைக்கிறாங்க. திமுகவுக்கு அது எதனாலன்னா, அது ஒரு பிட்டர் எக்ஸ்பீரியன்ஸ் இன் 1980. 110 சீட்டு 110 சீட்டு காங்கிரஸோட பகிர்ந்துக்கிட்டாங்க. அதனால மட்டும் தோக்கலை. எம்ஜிஆர் ஆட்சி கலைக்கப்பட்டது அநீதின்னு மக்கள் நினைச்சாங்க. அதனால தான் திராவிட முன்னேற்ற கழகம் தோத்துது. எம்ஜிஆர் ஊர் ஊராக போய் நான் என்ன தவறு செய்தேன், எனக்கு என்ன புள்ளியா குட்டியா சொத்து சேர்த்தனான்னு கேட்டார். அப்போது அந்த ஆட்சி மீறி எந்த ஊழல் குற்றச்சாட்டும் கிடையாது. ஆக அநியாயமாக ஆட்சி கலைக்கப்பட்டதுன்னு மக்கள் மத்தியில் ஒரு அனுதாபம் பீரிட்டு எழுந்தது. அதுக்காக தான் அவர் வெற்றி பெற்றார். ஆனால் திமுக என்ன நினச்சிச்சு, 110 110 கொடுத்தது தப்பாக போச்சு, மக்கள் கூட்டணி ஆட்சி வரும். அதுலேருந்து ஒரு மைண்ட் செட்டு. அதே தான் அதிமுக சொல்லுது. அதிமுகவுக்கு வந்து முன்னுதாரணமும் கிடையாது. அவங்க ஜெயக்குமார் என்ன சொல்றாரு, திமுக பாதிக்கு பாதி சீட்டு கொடுத்தாங்களே ஜெயிக்கல, மக்கள் அதை நிராகரிச்சுட்டாங்க. ஆகவே மக்கள் நிராகரிச்சாங்கன்னு தெரியாது. மக்கள் வந்து மாறி பல்வேறு கட்சிகளுக்கு ஓட்டு போட்டு ஒரு ஸ்பிளிட் வெர்டிக்ட் வந்ததுன்னு வச்சுங்க, ஒரு கட்சிக்கு 90, ஒரு கட்சிக்கு 60, ஒன்று 40, 30 அப்படி வந்ததுன்னா மந்திரி சபையில் அகாமடேட் பண்ண வேண்டியது காலத்தின் கட்டாயமாக வந்தாதான் வருமே தவிர இவங்க 2 பேரும் ஒத்துக்கிட்டு செய்வாங்கன்னு நான் நினைக்கல.
kubendran சார், நீங்க எப்படி பாக்குறீங்க சார் கூட்டணி ஆட்சிங்கிற ஒரு விஷயத்த? அது குறித்து அவர் பேசுனதை thirumavalavan அவர்கள் போட்டுட்டு அட்மின் சிறு பிழையோட போட்டுட்டாரு, திருப்பி நானே போஸ்ட் பண்ணுவேன்னு சொல்லி அந்த வீடியோவை எகைன் போடுறாரு, வேற வேற கேப்ஷன்ஸ் எல்லாம் கொஞ்சம் மாத்தி போடுறாரு. கூட்டணி ஆட்சிங்கிற ஒரு விஷயத்தையும் அவர் முன்னிறுத்த போறாரு அடுத்த எலெக்ஷன்ல அப்படிங்கிறதோட அறிகுறியாது.
ஏற்கனவே சொன்னதான், மது ஒழிப்பு விஷயத்தை எப்படி கையில் எடுத்தாரோ அதுதான் கூட்டணி ஆட்சி. இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா நண்பர் லட்சுமணன் சொன்னார், ஜெயலலிதா வந்து தேர்தல் வியூக வகுப்பாளரை வைத்துக் கொள்ளவில்லைன்னு. அதாவது வெளிப்படையாக வைத்துக் கொள்வது என்பது ஒரு விஷயம், அது மறைமுகமாக வைத்திருப்பது ஒன்று இருக்குல்ல.
மறைமுகமா ஏதாவது யாரு இருந்தாங்க?
வைகோ, ஜெயலலிதாவுக்கு வைகோ தான் தேர்தல் வியூக வகுப்பாளர்.
ஓகே,
2006 அவர் தான், 2014 அவர் தான், 16 அவர் தான். அதனால் அது ஒரு கேம்.
மக்கள் நல கூட்டணி.
அது ஒரு கேம். எப்படின்னா பேமெண்ட்டு கொடுத்து வச்சுக்கிறது ஒன்று, பேமெண்ட்டு கொடுக்காம வச்சுக்கிறது ஒன்று. அதாவது இப்போ தினேஷ் வந்து சீட்டில் உட்காரக்கூடாதுன்னு நான் நினச்சேன்னா நான் உங்க கூட உறவாடிக்கொண்டே உங்களை வந்து எப்படி காலி பண்ணுறது அரசியல். அது வெளிப்படையாக நமக்கு எல்லாருக்கும் தெரியும். சரி, அது விட்டுருவோம். இங்கே என்னென்னா கூட்டணி ஆட்சி விஷயம் என்னென்னா, இப்போ திமுக கூட்டணி இதே மாதிரி பாண்டிங்கோட விடுதலை சிறுத்தை என்னதான் வந்து முரண்டு பிடிச்சாலும் ஒரு கட்டத்தில் சரியாயிடுவாங்கன்னு திமுக நினைக்குது. இதே மாதிரி வந்து இன்டாக்டாக இருந்துட்டாங்கன்னா அதிமுக வீக்காக இருக்குது, ரொம்ப மோசமாக இருக்கு நிலைமை. பாட்டாளி மக்கள் கட்சி ஒருவேளை வரலாம். ஆனால் பாட்டாளி மக்கள் கட்சி வந்தாலும் அதிமுக அணி வெற்றி பெறுமா கேள்விக்குறி. அப்போ அதிமுக நண்பர் சொன்னது திமுக அதிமுக அறிவிகள் கண்டிப்பாக திமுக இன்டாக்டாக இருந்தால் இந்த கூட்டணி ஆட்சி பற்றி கவலைப்படாது, யார் அறிவிச்சாலும் கவலை இல்லை. ஆனால் அதிமுக அப்படி இல்லை, ஆட்சி பிடித்தால்
திமுக இன்டாக்டா இருந்தான்னு சொன்னீங்கன்னா அந்த கூட்டணி உடையாம இருந்தான்னு சொல்றேன்.
கூட்டணி உடையாமல் இருந்தால் அதிமுக ஒரு வழியல்ல, அதிமுக அறிவித்தாக வேண்டும். ஏனென்றால் அவங்க இருக்கிற கண்டிப்பா அறிவிச்சிருவாரு.
கூட்டணி ஆட்சிங்கிற ஒரு விஷயத்துக்கு ஒத்துக்கிட்டாகணுமா?
அதை நோக்கி தான் எடப்பாடி பயணிக்கிறார். இப்போ நீங்க யோசிச்சு பாருங்க, அவர் ஒரு 4.5-5% ஷார்டேஜில் இருக்கார். டிடிவி, ஓபிஎஸ், சசிகலா இதெல்லாம் சேர்ந்தா ஒரு 3.5-4% மைனஸ், அவ்வளோதான். ஆனால் அது இல்லாமல் எப்படி ஜெயிப்பீங்கன்னு கேட்டால் அதுக்கு ஒரு வீகம் வச்சிருக்கேன்றார். அது மட்டும் சொல்ல மாட்டார். இப்போ எல்லாரும் சீனியர்லாம் போய் கேட்குறாங்களே, பொறுமையாக இருங்க, ஒரு ஸ்கெட்ச் இருக்குன்றார். என்ன ஸ்கெட்சு அது இப்போ சொல்ல மாட்டேன். அப்போ என்ன அர்த்தம்? கூட்டணி ஆட்சி தான். திமுக கூட்டணி உடைக்க வேண்டும், உடைக்கவில்லை என்றால் கூட்டணி ஆட்சி அறிவிக்க வேண்டும். அப்போ கூட்டணி ஆட்சி அறிவித்தால்
கூட்டணி ஆட்சின்னு அதிமுக அறிவிச்சா இந்த பக்கத்துல இருந்து கண்டிப்பா VCK போகும்னு ஒரு கருத்து இருக்கு.
கண்டிப்பாங்க, கண்டிப்பாக போவாங்க. யார் போக மாட்டாங்க? இங்கே வந்து இப்போ 6 சீட்டு வாங்கினாங்க, இவர் எடுத்த எடுப்புல 20 தரங்கிறாரு. கூட்டணி ஆட்சி, அதாவது 2 மந்திரி சீட்டு,
இங்க நம்பர் சார், இங்க வெற்றி சார் அப்படின்னு ஷானவாஸ் அவர்கள் பேட்டியின் போது குறிப்பிடுறாரு.
அதெல்லாம் அப்படி சொல்லிக்கலாங்க. நீங்க தான் இங்க உடஞ்சி இங்க வருது இல்ல. இப்போ விடுதலை சிறுத்தை
பாஜக கூட சேர்ந்தா மத்திய அமைச்சர் பொறுப்பு கூட தான் தருவாங்க, அதுக்காக நம்ம சேர முடியுமா, எங்களுக்குன்னு ஒரு கொள்கை இருக்கு அப்படின்னு பேசுறாங்கல்ல.
யாரு பாஜக பக்கம் சேர்ந்த நிலைமை மோசம் தான் தெரியும். பார்த்தோம்ல, எத்தனை தென்னாட்டுக்கு பிறகு தென்னாட்டில் யாருமே ஜெயிக்க முடியாது, திராவிட கட்சிகள் இருக்காங்க முழக்கமிட்டதெல்லாம் பார்த்தோம்ல. கோயம்புத்தூரை தவிர பாஜக என்ன ஆச்சு? அதனால் அது வேற. பாஜகவுக்கு வந்து இன்னும் வந்து இந்த மண்ணோடைய தன்மையே தெரியவில்லை, அவ்வளோதான். அது ஒரு லைன் விட்டுருவோம், விவாதம் வேற மாதிரி போயிடும். நான் என்ன சொல்றேன்னா, திமுக இன்டாக்டாக இருக்கிற பட்சத்தில் அதிமுக வீக்காக இருக்குது. அதிமுக இந்த விஷயத்தை கையில் எடுக்கும், வேறு வழி இல்லை. காரணம், கூட்டணி ஆட்சிக்கு தான் நாங்கள் வருவோம்னு பாட்டாளி மக்கள் கட்சி சொல்லிட்டு இருக்கு. அப்போ என்னன்னா, இந்த முறை பாஜக பக்கம் போய் தோற்று போயிட்டாங்க. அடுத்த முறை நம்ம இலக்கு 2026 ஒரு 20-30 எம்எல்ஏ வாங்க வேண்டும் என்று பாட்டாளி மக்கள் கட்சி விரும்பினால் நாங்கள் கூட்டணி ஆட்சிக்கு வருவோம். அதே தான் இவங்க சொல்லுவாங்க.
இல்ல பாமக அந்த கூட்டணியில இருந்ததுனாவே VCK இடம் இல்லைங்கிற ஒரு விஷயம் வந்துடாதா?
அதெல்லாம் ஒன்றும் கிடையாதுங்க, இப்படிலாம் ஒன்றுமே கிடையாது உலகத்தில். மாறாதது எதுவும் இருக்கா?
இந்த ரெண்டு பேரும் ஏற்கனவே ஒரு அணியில இருந்தவங்க தானே ஒரே டைம்ல.
ம்.
அதெல்லாம் ஒன்றுமே கிடையாது. தாராளமாக அக்கா 2 மந்திரிங்க, காங்கிரஸுக்கு 4 மந்திரி, விடுதலை சிறுத்தைக்கு 2 மந்திரி, பாட்டாளி மக்கள் கட்சி 3 மந்திரின்னு சொன்ன வராமல் இருப்பாங்களா?
அதிமுக கூட்டணி ஆட்சிங்கிற விஷயத்த சொன்னாலும் திமுக அதுக்கு ஒத்துக்க மாட்டாங்கன்னு நினைக்கிறீங்க?
அப்போ அந்த நெருக்கடி இங்கே வரும். அந்த இங்கேருந்து வெளியே போ சார், அங்கே பாருங்கள் 20 தரங்கிறாங்க, 2 பர்த்து. ஸோ எங்களுக்கு என்ன ஆச்சு? நீங்கள் முடிவு பண்ணீங்க, எங்கள் கையில் ஒன்றும் இல்லை, நீங்கள் முடிவு பண்ணீங்க. அப்படியா அப்படியா சொன்னாங்க, உங்களுக்கு தெரியும்ல. சரி, நாங்கள் அந்த 20 நம்பர் ஒரு 12 12 ஏற்றுறோம், ஒரு பர்த்து தரோம்னு ஆரம்பிப்பாங்க. ஸோ ஆட்டம் 2026 இந்த கூட்டணி ஆட்சி என்பதுதான் பிரதானமான இலக்காக இருக்கும்.
இல்ல, இந்த விஷயத்த 2026க்காக நான் பேசல. 99 நான் கட்சின்னு ஒண்ணு தேர்தல் அரசியல்னு களமிறங்கினதுல இருந்து கடைசி வரைக்கும் நான் சொல்லிக்கிட்டே இருக்க ஒரு விஷயம் அதுதான். எளிய மனிதனுக்கும் அதிகாரம், கடைசி மனிதனுக்கும் ஜனநாயகம்ங்கிறது தான் என்னுடைய கொள்கை. இது ஏதோ நான் இப்ப பேசுறேன், திமுகவை மிரட்டுறேன்லாம் தயவு செஞ்சு யாரும் பேசாதீங்கிறது தானே திருமாவளவனோட நிலைப்பாடா இருக்கு.
நான் மிரட்டினால் திமுக அடிபணியாது, அதிமுக அடிபணியான்னு சொல்லிட்டார், திரும்ப சொல்லிட்டார். ஆனால் அவர் நோக்கம் என்ன? நீங்கள் இப்போ சிதம்பரம் ஏன் வந்து புதுக்கோட்டையில், கார்த்தி சிதம்பரம் ஏன் புதுக்கோட்டையில் பேசினார்? நம்ம கட்சி வளர வேண்டும் என்றால் ஆட்சியில் பங்கு இருக்க வேண்டும். அப்போதான் நம்ம கட்சிக்காரன் வந்து நம்ம கிட்ட 4 பேர் வருவான், கட்சியில் 4 பேர் சேருவான். அப்போ என்ன அர்த்தம்? இப்போ நீங்கள் ஆந்திராவில் வந்துருச்சு, கேரளாவில் இருக்குது. ஸோ இப்போ அடுத்து தமிழ்நாட்டில் மட்டும் ஏன் இது வரமாட்டேங்குது? இந்த பிரச்சனைக்கு என்ன? ரெண்டு திராவிட கட்சிகள் எப்படி அதுக்கு ஆட்சியானா, உங்களுக்கு இப்போ நீங்கள் கட்சிகள் பெருகி விட்டன, அவங்களுக்கு ஆசை இருக்கும். எத்தனை நாளுக்கு சும்மாவே ஆதரவு கொடுப்பது? எங்களுக்கு ஒரு பர்த்து கொடுங்க. யார் வேண்டான்னு நீங்கள் வேண்டான்னு சொல்கிறது யாருமே கிடையாது. இப்போ 2006 இருக்கிற பிரச்சனை வேறு. 2006 கலைஞர்கிட்ட போய் நின்று சண்டை போடுற அளவுக்குலாம் திராணி கிடையாது. ஆனால் இன்றைக்கி வந்து ஸ்டாலின் கிட்ட ஈஸியாக போய் கேட்பாங்க, எடப்பாடி கிட்ட கேட்பாங்க. ஜெயலலிதாவோ கலைஞரோ இருந்தால் இப்படி ஒரு நிலைமை, இதே நிலைமை, இத்தனை கட்சிகள், விஜய் வராரு, எல்லாம் வந்தாலும் நெருக்கடி போய் யாரும் கேட்க மாட்டாங்க, பயம்.
கலைஞர் கூட ஒரே கூட்டணியை மெயின்டைன் பண்ணல சார், ஸ்டாலின் மெயின்டைன் பண்ணியிருக்காரு, தொடர் வெற்றிகள்.
இதெல்லாம் வேற, அந்த அரசியல் கணக்கு வேற, இந்த அரசியல் கணக்கு வேற, மெயின்டைன் பண்ணுறது வேற. நான் என்ன கேட்குறேன், நீங்கள் உங்களுடைய வேற வலிமையை யார்கிட்ட போய் பேச முடியும்னு ஒன்று இருக்குல்ல,
கலைஞருக்கு இருந்த ஆளுமை வேற, ஸ்டாலினுக்கு இருக்கிற ஆளுமை வேற.
அந்த இடத்துல வேற வலிமையை பேசும்போது கலைஞர் என்ன பண்ணுவாருன்னு தெரியும். ஸ்டாலின் பேச மாட்டார், அமைதியாக இருப்பார். அங்கே உடனே என்ன கேட்பார் தெரியுங்களா? நான் கட்சி பேர்லாம் கேட்கக்கூடாது. என்ன சரிப்பா, நான் நீ வந்திருக்கிற, நீ தான் சீட்டு கேட்ட, உனக்கு கொடுத்துருவேன், ஆனால் அங்கேருந்து ஒரு ஃபோன் வருமே அப்படிம்பாரு. அது அவருக்கு தெரியும், எங்கேருந்து ஃபோன் அவருக்கு தெரியும். அதனால் உடனே சபையில் சொல்வார்.
ஓகே.
அது ஸ்டாலின் அப்படி சொல்ல மாட்டார், அப்படி டீல் பண்ணதே கிடையாது. கூட்டணி கட்சிகளை எப்படி சொன்னால் அடங்கி போவாங்கன்ற வித்தை கலைஞருக்கு தெரியும், ஜெயலலிதாவுக்கு அதிகமாக தெரியும். ஏங்க டைம் டு லீடுன்னு போட்டாங்க தலைவான்னு ஒரு படத்தை போட்டு. அந்த அம்மா என்ன பண்ணாங்க தெரியுமா? என்ன ஒரு சிஎம் ஆகணும்னு ஆசைப்படுறாரா, அவருக்கு டீச் லெசன் சொன்னாங்க. அமரேஷ் புஜாரி ஐஜி இன்டெலிஜென்ஸ், என்ன நடந்ததுன்னு உங்களுக்கு தெரியும். அந்த படத்தை வந்து டைம் டு லீடு அந்த சப்டைட்டில் எடுத்துட்டு போயஸ் கார்டனில் 6:30 மணி அப்படியே அப்படியே மாலை பொழுது முடிகிற நேரம் அப்படி போய் நீங்கள் செவுத்தோரம் என்ன காட்சியெல்லாம் பார்த்தோம்ல. நீங்கள் முதல்ல விஜய் அரசியலுக்குள்ளே வராரு இல்லை எதுக்கு வராங்க? அவமானப்பட்டு அவமானப்பட்டு வராங்க. ஆனால் ஃபைட் பண்ணுற இடத்துல இருக்கிறாங்களா? ஒன்றுமே கிடையாது. இந்த மாதிரி ஆட்களும் கிடையாது. இப்போ வலிமையான கட்சி நாங்கள் ஒரு 10 சீட்டு வாங்குகிறோம். எங்கள் கட்சிக்கு நீங்கள் கொடுக்கலாம், தனியாக அனுப்பி உங்களை தோக்கடிப்போம். எங்களுக்கு எம்எல்ஏ பதவி எம்பி பதவி கனவே கிடையாது. உங்கள் கட்சி ஆட்சிக்கு வரனால் தடுப்போம் அப்படின்னு தில்லா வெளியே போகிற கட்சி ஒன்று சொல்லுங்கள், வரமாட்டாங்க. ஆமாம், நீங்கள் இப்போ அதான் சொல்கிறேன், இந்த முறை இந்த நெருக்கடி ஆகுறா கூட்டணி ஆட்சி ஒரு பக்கம், விஜய் வந்து யாரெல்லாம் ஈர்க்க போகிறார், இளைஞர்கள் ஓட்டை எவ்வளோ எடுக்க போகிறார், இந்த பயம் வந்து இருக்குது.
இல்ல அதிமுகன்னு ஒரு ஆப்ஷன் இருக்க மாதிரி விஜய்னு ஒரு ஆப்ஷனும் இருக்கா?
ஆம், விஜய்க்கு இருக்கு, நிச்சயமாக ஆப்ஷன் இருக்குது. எப்படின்னா thirumavalavan அங்கே போவதற்கு வாய்ப்பு இருக்குது. ஏனென்றால் பிரச்சனை என்னென்னா திமுக இளைஞர்கள் பற்றாக்குறை, அதிமுக இளைஞர்கள் பற்றாக்குறை. இப்போ இருக்கிற காங்கிரஸ் இன்னும் இருக்கிறவங்களே சேர மாட்டேங்கிறாங்க. ஸோ இப்போ இவங்களுக்கு என்ன பிரச்சனைனா, இந்த ஃபஸ்ட் டைம் ஓட்டர்ஸ், இந்த 18 to 30 இந்த பீப்புள் வந்து நமக்கு வரலன்னா நம்ம நாம் தமிழருக்கும் விஜய்க்கும் போயிடுவாங்க. அந்த ரிஸ்க் எடுக்காமல் இருக்கிறதுக்கு ஏதோ ஒரு கேம் ஆடுவாங்க. நாம் தமிழரே கூட்டணி ஆட்சிக்குன்னு வந்து வந்தாலும் வந்துடுவார் ஏடிஎம்கே கூட. அவர் இன்னும் எத்தனை வருஷத்துக்கு போராடுவார், தனியாக நிற்கிறேன் தனியாக நிற்கிறேன்னு. அப்படிலாம் ஒன்றும் கிடையாது. சொல்ல இப்போ விஜயும் சீமானும் ரகசியமாக ஒரு முறை சந்திச்சிட்டாங்க, வெளியே வரலானா சகந்த என்ன பண்ணிட்டாங்க, பேசி பார்த்தாரு. விஜயோட வாயிலிருந்து ஒரு வார்த்தை வரல. சரி தம்பி நமக்கு சரிப்பட்டு வர மாட்டாருன்ட்டு வெளியே வந்து நான் தான் கூட்டணி தலைமை தாங்குவேன் என்ன வாங்கன்றார்.
என்னுடைய கொள்கை பிடிச்சி போனா வாங்க.
அப்போ என்ன அர்த்தம்? நீங்கள் கூட்டணிக்கு வருகிறீர்கள் என்றால் நீங்கள் இன்னொரு கூட்டணி தயார் என்ற அர்த்தம். தனியாக நிற்கிறதுலாம் இனிமேல் வேலைக்கு ஆகாது. இந்த முறை வந்து எல்லோருக்கும் கஷ்டமான தேர்தல்.
சார், 2026 கூட்டணி ஆட்சிங்கிறது ஒரு பெரிய விஷயமா இருக்கும், அது ஒரு பிரதானமான மேட்டரா இருக்கும்னு kubendran சார் சொல்றாரு. கூட்டணி ஆட்சி தமிழ்நாட்டுல சாத்தியமா? 2026 அந்த மாதிரி ஒரு களம் தான் இருக்குமா?
தேர்தலுக்கு முந்தைய ஏற்பாட்டின்படி சாத்தியம் இல்லை. அப்படி சொன்னா அந்த அணிக்கு ஒரு பலவீனமா நினைப்பு, அது ஒரு சைக்காலஜி ஏற்கனவே நிரூபிக்கப்பட்டுன்னு சொல்றாங்களா, அதுல கொஞ்சம் உண்மையும் இருக்கு. கூட்டணின்னு சொல்லும் போதே அப்ப வெற்றியின் மீது நம்பிக்கை இல்லாமல் இவர்களே கொஞ்சம் பதுங்கி இவ்வளவு விட்டு கொடுத்து வர்றாங்கன்னா தோல்வியை நோக்கி பயணிக்கிறாங்களோங்கிற அந்த மனோபாவம் மக்கள் மத்தியில போய் படிஞ்சிரும்னு தான் எல்லாரும் பயப்படுவாங்க. நான் இப்பவும் சொல்றேன், கூட்டணி ஆட்சிக்கு ஒத்துக்கிட்டா கூட அந்த ஒப்பந்தத்தை எழுதி மடிச்சு கவர்ல போட்டு பசை போட்டு ஒட்டி உள்ள வச்சுக்குவாங்களே தவிர அவ்வளவு சுலபத்தில் வெளியே சொல்லுவாங்கன்னு எனக்கு நம்பிக்கை இல்லை தேர்தலுக்கு முன்னாடி. ஆனால் இவர் ஆரம்பத்தை சொன்ன ரெண்டு கட்சிக்குமே இது பொருந்தும்.
அதிமுக வேற ஒரு பார்வை வைக்கும்னு சொன்னார்.
2006ல இயற்கையே அந்த வாய்ப்பை கொடுத்துச்சு, அதை கெடுத்தது டாக்டர் ராமதாஸ் தான். 90 சீட்டு 96 சீட்டு தான் திமுக ஜெயிச்சது. 17 அல்லது 18 ராமதாஸ் ஜெயிச்சார். முதல் அவர் போய் கலைஞர்கிட்ட சபாநாயகர் பதவி கேட்டார் ஜி.கே. மணிக்கு. எனக்கு மந்திரி சபையில் இடம் வேண்டாம், இடம் கேட்டிருக்க முடியும், கலைஞரால் கொடுத்திருக்க முடியும், கலைஞருக்கு வேற வழி இல்லை. அவ்வளவு பெரிய ராஜதந்திரியை நெருக்கடியில கொண்டு போய் காலம் தள்ளுச்சு. ராமதாஸ் தள்ளல, கலைஞரே போய் சிக்கிக்கல, காலம் தள்ளியது. பிலோ 100 கொடுத்து அவரை நெருக்கடியில தள்ளிட்டு இருக்கும்போது இவர் சபாநாயகர் கேட்ட உடனே துணை சபாநாயகர் கொடுக்குறேன்னு கலைஞர் சொன்னார்.
ஜி.கே. மணியோட காலிபருக்கு துணை சபாநாயகர் குறைவு, ரெண்டாவது பாட்டாளி மக்கள் கட்சி 17 எம்எல்ஏக்களுக்கு துணை சபாநாயகர் கம்மின்னு கோபப்பட்டு நிபந்தனையற்ற ஆதரவுங்கிற கடிதத்தை கொண்டு போய் கவர்னர்கிட்ட கொடுத்தார் டாக்டர் ராமதாஸ். கலைஞர் மேல இருந்த கோபத்துல நல்லதை போய் செய்யறேன்னு கோபத்தை அப்படி காமிச்சார். அன்னைக்கு ஒரு நாள் தாமதிச்சிருந்தாருன்னா கூட்டணி ஆட்சிங்கிற 2006 அந்த சிலபஸ் தொடங்கி இருக்கும். இன்னொன்னு, காங்கிரஸ் கட்சியும் தப்பு பண்ணுச்சு. அடுத்த வாய்ப்பு காங்கிரஸுக்கு தான் இருந்தது. அதே நேரத்துல பாண்டிச்சேரிக்கும் தேர்தல் நடந்து முடிஞ்சிருந்துச்சு. இங்க நான் கொடுத்தா பாண்டிச்சேரியில கொடுப்பீங்களான்னு ஒரு கேள்வி கேட்கிறார். நாராயணசாமி இருந்துகிட்டு பாண்டிச்சேரியில அது சரி வராதுன்றார். பாண்டிச்சேரிக்காகவும் தமிழ்நாட்டை காவு கொடுத்தது காங்கிரஸ் கட்சி. ரெண்டு பேரும் பண்ண தப்பு தான் இன்னைக்கு பல பேர் கடந்து கதறாங்க. காங்கிரசும் கதறுகிறது, பாட்டாளி மக்கள் கட்சியும் கதறுது. சரிதானா? இப்போ நான் சொல்றேன், ஒரு ஒப்பந்தம் போட்டுட்டு தேர்தல் வருது, உள்ளறையில போடுவாங்க, வெளியே சொல்ல மாட்டாங்க, ஆட்சி வந்துருது. தனி மெஜாரிட்டி அந்த கட்சிக்கு கிடைத்து விட்டால் கூட, திமுகவுக்கோ அதிமுகவுக்கோ, அவர்கள் உள் அறையில் போட்ட ஒப்பந்தப்படி கூட்டணி ஆட்சியில் பங்கு கேட்கிற அந்த வலிமையும் உறுதியும் இந்த thirumavalavan போன்ற தலைவர்களுக்கு தொடர்ந்து இருந்தால் கூட்டணி ஆட்சி சாத்தியம்தான்.
இன்னும் ஒரே அதோட சேர்ந்து ஒரு கேள்வி சார்.
இல்லை நிறைவாக
கொஞ்ச நாளைக்கு முன்னாடி ஒரு செய்தி, கூட்டணி கட்சிகள்லாம் நம்மளை ப்ரெஷர் பண்றாங்க அப்படின்னு ஒரு செய்தி. கே.என். நேரு அவர்கள் முன்னாடி இருந்த சூழலே இப்ப இருக்குமான்னு தெரியலன்னு ஒரு பேச்சு. திமுக கூட்டணி கட்சிகள் ஆதரவு இல்லாம 200 இடங்கள்ல ஜெயிக்கிறதுக்கான வேலைகளை பாருங்கன்னு சொன்ன மாதிரி சில செய்திகள்.
இல்லை, அதெல்லாம் வந்து தொண்டர்களை உற்சாகப்படுத்துறது, பிளேயிங் டு the கேலரின்னு சொல்லுவார்கள் ஆங்கிலத்தில். தொண்டர்களை உற்சாகப்படுத்துறதுக்காக பேசுகிற பேச்சு அதெல்லாம் வாய்ப்பே இல்லை. கூட்டணி வலிமையாக கட்டமைத்து தொடர வேண்டும்னு அடுத்த நாளே பல்ட்டி அடித்தார். இது ஒரு பக்கம். நண்பர் kubendran அவர்கள் சொன்ன கருத்துலேருந்து மாறுபட்டு அதிமுக கொடுப்பாங்க, ரெடி ஆகிடுவாங்க, வேறு வழியெல்லாம் இல்லைன்னாரு. வேறு வழிகள் இருக்குது, அதை கடைபிடித்திருக்கிறார்கள். திமுகவும் கடைபிடித்திருக்கிறது, அதிமுகவும் கடைபிடித்திருக்கிறது. பார்ட்டி ஃபண்ட் என்ற வழிமுறை அது பெரும் பெரும் விஷயம், அது பெரும் விஷயம், லார்ஜர், பெரிய சைஸே வேறு, அதனுடைய சைஸே அதை.
பெரும் தொகை.
ஆகவே அதெல்லாம் ஈஸியாக அதற்கு மயங்காத சில பேர் கிடையாது. ஆகவே அதுவும் பேசப்பட்டால் இணைத்தே பேசப்படும். ஆனால் ஆட்சியில் பங்கு என்பதை நான் நண்பர் லட்சுமணன் சொல்கிறது தான் முழுமையாக வழிமொழிகிறேன். முன்கூட்டியே ஒப்புக்கொள்ளவே வழியே இல்லை, ஒப்புக்கொள்ள மாட்டார்கள். ஆனால் அந்த party fund will play key role in both alliance. நான் சொல்வது dmk அண்ட் admk ரெண்டு அலையன்ஸ்லையும் party fund will play a key role.
அதிகாரத்துல பங்கு கூட்டணி ஆட்சிங்கிறத விட இந்த ஃபண்டுங்கிறது முக்கியமா?
வேற பங்கு, முக்கிய பங்கு வகிக்கும்.
ஓகே சார், உங்களுடைய நிறைவு கருத்து.
அதாவது நண்பர் லட்சுமணன் சொன்னார், 2006 வந்து ராமதாஸ் போய் அமைச்சர்கள் பங்கு கேட்டார்னு. அதை கேட்டு வந்து என்ன பேட்டி கொடுத்தாருங்களா? வெளியிலிருந்து ஆதரிப்போம், நாங்கள் அமைச்சர் பதவி கேட்க மாட்டோம்னு பேட்டி கொடுத்தாரு. டாக்குமெண்ட் இருக்கு. இதை விட கொடுமைன்னா தெரியுங்களா? 2001 ஜெயலலிதா ஆட்சிக்கு வந்த பிறகு தமிழ் மாநில காங்கிரஸ் பாட்டாளி மக்கள் கட்சி ஆதரவோடு அமைக்கிறாங்க. 134, 36 இடங்கள் தான். அதிமுக 132, ரொம்ப நெருக்கி ஜெயிக்கிறாங்க. அதாவது ஒரு 10-15 எம்எல்ஏ ஷேக்கிங் தான் இருந்தது. ஆனால் 132 இடம் வந்துட்டாங்க. இப்போ போய் என்ன பண்ணுறாரு, அதாவது இந்த கட்சி ஆரம்பித்த பிறகு அவர் கொடுத்த பேட்டி, எனக்காகவோ என் குடும்பத்துக்காகவோ நான் கோட்டையின் கால் வைக்க மாட்டேன், சட்டமன்றத்தில் கால் வைக்க மாட்டேன், நாடாளுமன்ற கால் வைக்க மாட்டேன் பேசினவர் ஜெயலலிதா பார்க்க திடீர்னு கிளம்பி வந்தார். அந்த விஷயம் என்னென்னா எல்லாரும் பார்ப்பாங்க, ஜெயலலிதாவை வாழ்த்துவதற்கு டாக்டர் ராமதாஸ் முதல் முறையாக கோட்டைக்கு வருகிறார்னு எல்லாம் தலைப்புச் செய்தி, நாங்களாம் காத்திருக்கிறோம். ஆனால் மேட்ரு என்னென்னா, அந்த அம்மா போயஸ் கார்டனுக்கு வருவதாகத்தான் அந்த அம்மா கிட்ட அவர் கேட்குறார். என்ன எதுக்குன்னு கேட்குறாங்க. இல்லை, எங்களுக்கு 2 அமைச்சரவை மட்டும் கொடுங்க, நீங்கள் நினச்சா முடியும். ஏன்னா அன்பு சகோதரின்னா சொல்லியிருந்தார். சரி, போயஸ் கார்டன்லாம் வேண்டாம், நீங்கள் செக்ரட்டரியேட் வாங்கன்னு. செக்ரட்டரியேட் வந்து 1 மணி நேரம் உட்கார்ந்தார். அம்மா மீட்டிங்ல இருந்தாங்க. எப்போ இந்த அம்மா மீட்டிங்லேருந்து 1 மணி நேரம் கழிச்சு பார்க்கல, துண்டு வந்துட்டு கிளம்பிட்டார்.
என்னை காக்க வைத்தார்கள், அவமானப்படுத்தினாலும் கூட்டணி விட்டே வெளியே போனார்.
அதனால அப்போ எதுக்கு வந்தார்னா, அப்பவும் சொல்ல அவரு, அதாவது இப்போ எப்படி துணை சபாநாயகர் தருகிறோம்னு சொன்ன பிறகு வெளியே வந்து அது வேணான்னு மறுத்துட்டு, நான் என்ன சொன்னேன், எதுவுமே எனக்கு வேண்டாம், நாங்கள் வெளியிலிருந்து ஆதரிக்கிறோம்.
நிபந்தனையற்ற ஆதரவு.
அதை பார்த்து காங்கிரஸ் போயிட்டாங்க, இவர் முரண்டு பிடிக்கிறாளே வெளியிலிருந்து ஆதரிக்கிறேன்னு கை உதறிட்டு போயிட்டாருன்னு. இதே தான் ஜெயலலிதா கிட்ட நடந்தது. ஜெயலலிதா கூப்பிட்டு வச்சு அவமானப்படுத்தின பிறகு அந்த பக்கமே எட்டி பார்க்கல. அதாவது கூட்டணி ஆட்சி என்பது எல்லோருக்கும் ஆசை இருக்கும், நீங்கள் வராமல் இருக்காது. தேர்தலுக்கு பிந்தைய ஆசையாக இருக்கலாம். இதெல்லாம் தேர்தலுக்கு பிந்தைய. ஏன் நான் சொல்றேன்னா, தேர்தலுக்கு பிந்தைய
இல்ல, இந்த மாதிரி ஒரு முழக்கம் ஜனநாயக ரீதியில நல்லது இல்லையா?
நல்லது நல்லது இல்லைன்றது மாட்டேங்க. இப்போ வந்தால் வந்து கூட்டணி ஆட்சி நடந்தால் மட்டும் என்ன ஆக போகுது? இப்போ எல்லா அமைச்சர்களும் வந்து பார்ட்டி ஃபண்டு கொடுத்து தானே கட்சி நடத்துறாங்க. அதே மாதிரி அந்த 2 பேரும் கொடுத்துட்டு போக போகிறாங்க. அந்த துறையில் என்ன நடக்குதுன்னு தெரிய போகிறது இல்லையா? எல்லாம் சிங்கிள் விண்டோ சிஸ்டம் தானே. இல்லை இங்கிருந்து பார்த்தீங்கன்னா டெண்டர் கிளியர் பண்ணுறாங்க, டெண்டருக்கான பார்ட்டி ஃபண்ட் வாங்க போகிறாங்க. அது ஒரு பெரிய மேட்டரா?
இதுல thirumavalavan பண்ண தப்பு என்ன தெரியுமா?
இப்போ
ரெண்டாவது தப்பு ஒண்ணு, மது அது நிறைய மது ஒழிப்புல அவர் தப்பு பண்ணார், அரசியலை கலக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு அவரே கலந்துட்டார்.
நிறைவு கருத்தாவும் சார்.
இந்த விஷயத்துல கூட்டணி ஆட்சிங்கிறதும் அதிகாரத்தில் பங்கு அடிமட்டத்தில் இருக்கிறவனுங்கிறதும் அவருடைய புதிய கோஷம் அல்ல. எந்த நேரத்தை நீங்க எழுப்புறீங்க? நீங்க இந்த கோஷத்தை எழுப்பி புதிய விவாதத்தை கிளப்பி நீங்களே இந்த மது ஒழிப்பு விஷயத்தை ரெண்டாம் இடத்துக்கு தள்ளிடுறீங்க. அது ஏற்கனவே ஒப்புக்கொண்ட அரங்க நிகழ்ச்சியாவே கூட இருக்கட்டும், பேசணுட நிறுத்திருக்கலாமே. அதை கட் பண்ணி சோசியல் மீடியால போடுறீங்கன்னா அப்ப நீங்க அதை இருக்கட்டும் சார், இருக்கட்டும் சார், அதை கட் பண்ணி என்னோட பேஜில் நான் போடுறேன்னா அதனுடைய முக்கியத்துவத்தை நீங்களே அதிகப்படுத்துறீங்க.
அட்மின் சார்,
யாருமே தப்புன்னு சொல்ல, திமுகவும் சரி அதிமுகவும் சரி, thirumavalavan பேசுவது தவறுன்னு சொல்ற துணிச்சல் ரெண்டு கட்சிக்கும் கிடையாது. கொடுக்கிற மனசும் கிடையாது. thirumavalavan பேசுறது தப்புன்னு சொல்ற தைரியமும் கிடையாது. மௌனமா தான் இருப்பாங்க. thirumavalavan இப்ப பேசிட்டாரு, இப்ப கூட்டு 1.5 வருஷத்துக்கு வாங்க, யார் யார் மந்திரி 2 பேர் பேரை கொடுன்னு கேட்க போறாரா ஸ்டாலின்? இந்த ஜென்மத்துல கொடுக்க மாட்டாரு. அப்ப 26ல பேசுனா நீங்க எப்ப சொல்லணும்? ஒப்பந்த கையெழுத்தாருக்கு முன்னாடி thirumavalavan இந்த வேகத்தை காட்டணும். தப்பான நேரத்துல தப்பா குரல் உயர்த்திட்டாருன்னு நான் சொல்ல வந்தேன்.
என்ன நடக்க போகுதுன்னு பொறுத்து வந்து பார்ப்போம் சார். இரண்டு விஷயங்கள் குறித்து, மது ஒழிப்பு, கூட்டணி ஆட்சி, இது இரண்டு குறித்து உங்களுடைய விரிவான கருத்துக்களை மூன்று விருந்தினர்களும் தந்திருக்கீங்க. மிக்க நன்றி.
வாய்ப்புக்கு நன்றி.